அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். கதை ஒன்று கேட்கலாமா? கதை என்ன கதை? ஆசை. ஆசையே அழிவுக்கு காரணம். அதாவது ஒரு தம்பதியருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள். இரண்டு பேரில் ஒருத்தரை தன் பெற்றோர்களிடம் வளர்க்க விட்டு விட்டார்கள். குழந்தையிலிருந்தே அங்கு இருந்ததால் அவர்கள் வளர்த்து கொண்டு வருகிறார்கள், படிக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். மூத்த மகனை அது எட்டாம் வகுப்பு தான் படிக்கின்றது. அடுத்ததாக இளைய மகனை தங்கள் பராமரிப்பில் வைத்து கொண்டார்கள். அந்த குழந்தை ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தது. வருகின்ற ஜூன் மாதத்திற்கு அது ஆறாம் வகுப்பு செல்லவிருக்கின்றது. பக்கத்து வீட்டு பையன் பெரிய பிரபலமான பள்ளியில் படித்து கொண்டிருந்தான். தன் பையனையும் அங்கு சேர்த்த வேண்டும் என்று மனைவி தினமும் சொல்லிக் கொண்டிருந்தார். இன்னும் ஒரு மாதம்தான் இருக்கின்றது, ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும், பரீட்சையும் முடிந்துவிட்டது, ஆறாம் வகுப்பிலிருந்து அங்கு சேர்த்து விடுவோம் என்று அடம்பிடித்து கொண்டிருந்தார். கணவரோ, நம்மளுடைய வசதிக்கு அதெல்லாம் ஒன்றும் சூட்டாகாது, மூத்த மகனை உன் அம்மா அப்பா பார்த்து கொள்வதால் அந்த செலவு மிச்சம் இருந்திருந்தால் அதை நம்ம சமாளிப்பது மிகவும் சிரமம். பள்ளியில் படிக்க வைப்பதே இவ்வளவு சிரமம், கல்லூரியில் படிக்க வைப்பது எவ்வளவு சிரமம் என்று யோசித்துப்பார், வேண்டாம் என்று சொன்னார். அரசு பள்ளியில் படிப்பவர்கள், கார்ப்பரேஷன் பள்ளியில் படிப்பவர்கள் எல்லாம் பெரிய அதிகாரிகளாக வருவதில்லையா? பெரிய தொழிலதிபர் ஆகுவதில்லையா? யோசித்துப்பார் என்று சொன்னார். அதெல்லாம் முடியாதுங்க, நமக்கு கேவலம். என்ன கேவலம்? ஒன்றும் கிடையாது, அது அவரவர் வசதி, அவரவர் விருப்பம் தானே என்று சொன்னார். இல்லை, அந்த பையனைப் போலவே நம்ம பையனையும் அங்கு சேர்த்து படிக்க வைக்க வேண்டும் என்று மிகவும் பிடிவாதம் செய்தார். கணவரோ சரி உன் பிரியம் என்று சொல்லிவிட்டார். என்ன சொல்லிவிட்டார்? உன் பிரியம் என்று சொல்லிவிட்டார். இந்த பெண்மணியின் பெற்றோர்கள் வீட்டுக்கு வந்திருந்தார்கள். அவர்களிடம், எனக்கு கொஞ்சம் பணம் வேண்டும், இந்த பையனை நான் அந்த பள்ளியில் சேர்த்துவிடப் போகிறேன் என்று சொன்னார்கள். இது வேண்டாம், இந்த மாதிரி வேண்டாம், வீண் செலவுகள் வேண்டாம், இந்த பள்ளியே நல்ல பள்ளிதானே என்று சொன்னார்கள்.
இல்லை, எனக்கு அப்படி ஒரு பிரியம், எனக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ என்று சொன்னார். பெற்றவர்களும் கூடுமானவரை சொல்லி பார்த்தார்கள், புத்திமதி சொன்னார்கள், கேட்பார் இல்லை. என்ன செய்வது? மாப்பிள்ளை வந்தார். என்ன இப்படி சொல்கிறதே அப்படின்றார். நானும் சொல்லிவிட்டேன், கேட்கிற மாதிரி இல்லை என்று சொன்னார். சரி பார்ப்போம் என்று சொன்னார்கள். எனக்கு இப்பொழுதே பணம் வேண்டும் என்று சொன்னார் இந்த பெண்மணி. எல்லாம் இடத்தையும் விற்று இப்பொழுதுதான் கடந்த வாரம் பேங்கில் டெபாசிட் செய்தோம். நாங்கள் இருக்கும் வரை அந்த வட்டி பணத்தை வாங்கி எவ்வளோ நல்ல செலவு செய்து தாராளமாக இருந்தோமோ அந்த மாதிரி இருந்து விடலாம் நாம். எங்கள் காலத்துக்கு பிறகு அது உனக்குத்தானே என்று சொன்னார்கள். காலத்துக்கு உங்கள் காலத்துக்கு பிறகு தந்தால் அது வீண், தருவதை இப்பொழுதே தந்து விடுங்கள் என்று சொன்னார். பிடிவாதமாக சொன்னார் பெண்மணி மகள். சரி, அதில் பாதியை உனக்கு தந்து விடுகிறோம், உன்னுடைய கணக்கு முடிந்துவிட்டது, நீ என்ன செய்வாயோ அதை செய்து கொள் என்று சொல்லிவிட்டார்கள். வெற்றி பிழைத்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, எங்கள் வாயில் எதுவும் வரக்கூடாது, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றோம், சொல்கின்றோம் என்று சொன்னார்கள். இருவரும் ஒரே மாதிரியாக பணத்தை வாங்கி கொண்டு பையனை பள்ளியில் சேர்த்துவிட்டு பாதியை பாதியை பேங்கில் போட்டு வைத்து வேணுங்கும் பொழுது எடுத்து செலவு செய்து கொண்டு வந்தார். கணவனும் ஒன்றும் கேட்கவில்லை. சரி, மனைவியினுடைய பணம் தானே, பெற்றோரிடம் வீண் வம்பு செய்து வாங்கினால் என்னவோ செய்யட்டும் என்று சொல்லி விட்டுவிட்டார். கடைசியில் என்ன ஆகியது? கணவர் தொழிலை விட வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. ஒரு விபத்தில் மாட்டிக்கொண்டதால் சூழ்நிலை மாறிவிட்டது. அவருடைய வைத்திய செலவுக்கு பணம் ஏகபோகமாக எடுத்தாகிவிட்டது. அவருடைய தொழிலும் போய்விட்டது. எழுபத்தைந்தாயிரம் மாதம் வருமானமும் நின்று விட்டது. என்ன செய்வது? பையன் பத்தாம் வகுப்பு வந்து விட்டான். சரி, இந்த பத்தாம் வகுப்பாவது தேரட்டும் என்று மனைவி துடிதுடித்து போனாள். என்ன செய்வது? சூழ்நிலைகள் மிகவும் மோசமாகிவிட்டது. நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் சூழ்நிலைகள் மாறும்போது நாம் திக்குமுக்காடி விடுவோம். எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. முயற்சி செய்து மீண்டும் முயற்சி செய்து நாம் முன்னேற வழியை பார்க்க வேண்டியதான். முன்னேற முன்னேற்ற பாதையில் பயணிக்க வேண்டியதுதான். நம்முடைய பொறுப்பு நம்முடைய கையில் இருப்பது என்னவென்றால், கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி, இந்த ரெண்டும் இருக்க வேண்டும். அதாவது வீண் ஆசைகள் கூடாது. ஆசைகள் பேராசைகளாக மாறிவிட வாய்ப்புண்டு. பேராசைகளாக மாறிவிட்டால் வீண் விரயங்கள் தான் ஆகும். மீண்டும் அப்பணத்தை சேர்ப்பது மிக மிக கடினம். இக்காலத்தில் பணத்தை சம்பாதிப்பது என்பது மிகவும் சிரமம். அதை சேமித்து வைப்பது என்பது அதைவிட மிக மிக சிரமம் அல்லவா? இந்த பெண்மணியினுடைய பேராசை ஆசை பேராசையாக மாறி அழிவுக்கே வந்துவிட்டது. ஆசையே அழிவுக்கு காரணம் என்றே.